80 அடி உயர சிவபெருமான் சிலை எங்கு உள்ளது தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள், இந்த பதிவில் பார்க்கலாம். குஜராத் மாநிலம் ஜாம்நகர் மாவட்டத்தின் தாருகா வனத்தில் அமைந்துள்ளது நாகேஸ்வரர் திருக்கோவில். இது துவாரகா நகரத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. 12 ஜோதிர்லிங்க தலங்களில் இந்த தலமும் ஒன்று. இந்த தலத்து இறைவனின் பெயர் நாகநாதர். கருவறையில் மூலவர் தெற்கு நோக்கிய கோலத்தில் லிங்க சுரூபமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இறைவியின் திருநாமம் நாகேஸ்வரி. தல தீர்த்தங்களாக பீமதீர்த்தம், நாகதீர்த்தம் ஆகியவை இருக்கின்றன. நாகநாதர் கோவில் மிகவும் பழமையானது. ஜோதிர்லிங்க தலங்களில் முதன் முதலில் தோன்றிய தலம் இதுவென்றும் கூறப்படுகிறது. நான்கு பக்கமும் உயர்ந்த மதில் சுவர்கள் கொண்டு விசாலமாக அமைந்திருக்கிறது இந்த நாகநாதர் கோவில். கிழக்கு மற்றும் வடக்கு ஆகிய இரண்டு பக்கங்களில் வாயில்கள் உள்ளன. வடக்கு பக்க வாயில் மட்டும் பெரியதாகவும் புழக்கத்திலும் உள்ளது. கோவில் கோபுரம் வாழைப்பூ போன்று கூம்பு வடிவத்தில் மிக உயரமாக நிறைய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடியதாகவும் காட்சி தருகின்றது. கோவில் கோபுரத்திற்கு கீழ் கருவறைக்குள் ஒரு மேடை மட்டுமே இருக்கின்றது. கருவறையின் இடப்பக்க மூலையில் மட்டும் ஒரு 4 அடி நீளம் 4 அடி அகலம் உள்ள சுரங்கப்பாதை ஒன்று உள்ளது. அதன் வழியே உள்ளே சென்றால் பூமிக்கு அடியில் ஒரு சிறிய அறையில் மூலவர் நாகநாதர் அருள்பாலிக்கின்றார். அந்த சதுரமான துவாரத்தின் வழியே பக்தர்கள் குதித்துதான் இறங்க வேண்டும். ஏறும்போது தாவிதான் ஏற வேண்டும். இக்கோவிலின் முக்கிய சிறப்பம்சமாக 80 அடி உயரமுள்ள சிவபெருமான் சிலையும் உள்ளது. நாகேஸ்வரர் சிவலிங்கமானது தாருகா சீலா எனப்படும் கல்லால் செய்யப்பட்டது. அதன் மீது சிறிய சக்கரங்கள் அமைந்திருக்கின்றன. இது மூன்று முக ருத்ராட்ச வடிவில் காணப்படுகிறது. நாகேஸ்வரர் மகாதேவ் சிவலிங்கம் மேற்கு நோக்கியும் கோமுகம் கிழக்கு நோக்கியும் அமைந்திருக்கிறது. நாமதேவ் என்ற பக்தருக்காக சிவபெருமான் தெற்கு நோக்கி திரும்பி காட்சி அளித்ததாகவும் கூறுகிறார்கள். முற்காலத்தில் தாருகாவனம் என புகழ்பெற்று விளங்கிய இந்த வனத்தில் பல ரிஷிகளும் முனிவர்களும் தங்கள் மனைவிமார்களுடன் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். தாருகாவன முனிவர்கள் மிகுந்த தவ வலிமை மிக்கவராகவும் அவர்களது மனைவிகளின் பதிவிரத தன்மையால் மிகவும் கர்வமும் கொண்டிருந்தனர். இறைவன் என்பவன் இல்லை, தவம் செய்வதே சிறந்தது என்று பேசித் திரிந்தனர். இதனால் சிவபெருமான் முனிவர்களின் கர்வத்தை அகற்றி அவர்களுக்கு நல்வழி காட்ட அழகிய ஆண்மகனாக தோன்றி பிட்சாம் தேகி என பிச்சாடன மூர்த்தியாக பிச்சை கேட்டு வர முனிவர்களின் மனைவிமார்கள் பிச்சாடன மூர்த்தியின் அழகைக் கண்டு தன் வசம் இழந்து அவர் பின்னே செல்கின்றார்கள். சிவபெருமான் பிச்சாடனராக வந்து லீலை புரிந்து தாருகாவனத்து முனிவர்களின் கர்வத்தை போக்கி நாகப்பாம்பின் புற்றுக்குள் நாகத்தின் குடையுடன் காட்சி தந்தமையால் இத்தலத்து இறைவன் நாகநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்திற்கு நாகநாதம் எனவும் பெயர் வந்திருக்கிறது. ஜோதி வடிவமுடன் காட்சி தந்தமையினால் ஜோதிர்லிங்கம் எனவும் பெயர் பெற்றுள்ளது. லிங்க வடிவங்களில் ஜோதிர்லிங்கம் என்பது சிறப்பிலும் சிறப்பு வாய்ந்தது. இந்தியா முழுவதும் 12 ஜோதிர்லிங்க திருத்தலங்கள் இருக்கின்றன. திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவபெருமான் தன்னை ஜோதிலிங்க வடிவில் வெளிப்படுத்தியதாக புராணங்கள் சொல்கின்றன.
இதனால் திருவாதிரை நாளில் ஜோதிர்லிங்கத்தை வணங்குவதற்கு உரிய சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த கோவிலுக்கு செல்ல ஏற்ற நேரம் என்று பார்த்தால் நவம்பர் முதல் பிப்ரவரி மாதம் வரை ஆகும். சிவராத்திரி இக்கோவிலில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.